வந்து சந்நிதி கோயிலுக்கு தான் போக போகிறோம். அவங்க வந்து பிரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க ரஜினி அக்கா. அவங்களும் வந்து ஒரு முருகன் பக்தன். சரி ஷேர்வை பண்ணி போகணும்னு சொல்லி
இஞ்சி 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 வாங்க, இஞ்சி வாங்க. நாங்க எங்க போறோம்? செல்வ சந்நிதி முருகன்.
மொட்டை வலிக்கிற இடம். குடிய ஆத்தியக்கா தம்பி குடியெல்லாம் நன்னாக்கா குளிப்பேன்.
Okay okay.
மொட்டை அடிச்சு சந்தனம் போட்டு தம்பி குடியன் செருப்பும் போடாம வரும் தரையில சாப்பிட்டு வந்து நல்ல ஒரு மரத்துக்குள்ள நிழல ஆடுறீங்களே. உங்களோட பிரான்ஸ்ல என்ன மாதிரி இப்படி எல்லாம் வித்த அனுபவங்கள் இருக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நேரம் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனம் ஃப்ரைடே நான் இப்போ ரெடி ஆகி நிற்கிறேன். நான் வந்து இந்த நாட்களுக்கு அப்புறமா அதாவது இன்றைக்கு எங்கே நாங்கள் போக போகிறோம், யாரெல்லாம் போக போகிறோம்னு சொல்லிட்டு இந்த நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சந்நிதி கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதாவது வந்து பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கான ரஜினி அக்கா. அவங்க இன்னும் வந்து நாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு டென் டேஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு இதில் வந்து எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கே போகணும்னு சொன்னதுக்கு அமையா. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் அக்கா சொல்லியிருந்தா இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்னா தான் சந்நிதி ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் இப்போ கந்த சஷ்டி விரதம் எல்லாம் ஆரம்பிச்சிருக்குது. அப்போ அவங்களும் வந்து ஒரு முருகன் பக்தன், சரி ஷேர்வை பண்ணி போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் தான் எங்கள்கிட்ட காரில் கூட்டிகிட்டு போகிறோம். சரியேண்டா அப்படியே இருக்க நான் அனுஷியாக்கா முருகன் பக்தன் தானே, அப்போ அவங்களும் வந்து தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு ஆத்துக்குட்டியையும் கூட்டி கொண்டு வாங்கன்னு சொல்ல அப்படியே ஒரு ஆள் ஒரு ஆள் இப்போ நாங்கள் காய்ச்சிட்டு இருக்கோம். அப்போ அனு சொன்னால் நானும் வருவோம்னு சொல்லிட்டு சரியென்னு காலையிலேயே நாங்கள் ரொம்ப அளவில் போக போகிறோம். போயிட்டு அப்போ அனுஷியாக்கா சொன்னால் மடத்துல எல்லாம் தான் சாப்பிட்டு வர போகிறோம்னா அப்போ சரியென்று வீட்டிலேயே இப்போ வேலை நடக்குன்னா இந்த வெள்ளிக்கிழமை சுவாசத்தை சொன்னால் மறக்கிற சாப்பாடு வெளியில் காட்டுங்கன்னு சொல்லி அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அனுவும் வந்து ஏஞ்சலை அதாவது நேசரியால் ஏஞ்சலை வசந்த கூட்டி கொண்டு வந்து எல்லாம் திரும்பவும் ரெடியாகி அவர்கள் கடையில் கொண்டு வச்சுக்கிறோம். மிச்சாக்கள் வந்து இப்போ நாங்களும் என்ன செய்யறோம்னு சொன்னால் இன்றைக்கு ரிலாக்ஸாக போயிடலாம். நாலு பொம்பளை ரெண்டு போகிறோம். போய் இப்போ அனுஷியா அக்காவும் அந்த ரஜினி அக்காவும் வந்து கோயில் எல்லாம் அப்படியே கும்பிட்டு நாங்கள் வெளியிலேருந்து நல்ல ஒரு ஆலமரத்துக்குள்ளையா போய் ரிலாக்ஸாக எல்லாம் கதைச்சிட்டு அப்புறமா மடத்துல எல்லாம் சாப்பிட்டுட்டு ஆறுதலாக தான் இன்றைக்கி நாங்கள் வரப்போகிறோம். ஸோ அப்போ இதைத்தான் இந்த தினம் ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். வந்து ரஜினி அக்கா அண்ட் அனுஷியா அக்கா வந்து சந்நிதியான தரிசனம் வேண்ட போகிறாங்க. அப்போ நாங்களும் கூட பெம்பலா போகிறோம். அப்போ அதான் இன்றைக்கு காணொலி அமைய போதும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரெடி ஆகி நிற்கிறேன். அப்படியே போய் அனு வீட்டை அனுஷியா அக்கா நிற்கிறேன். அப்புறம் வந்து ரஜினி அக்கா, அனு எல்லாரும் நிற்கிறேன். ஏற்றி கொண்டு இப்படியே போக போகிறோம். ஆனால் இன்றைக்கி என்னன்னு சொன்னால் காலையிலேருந்து இப்போ நேரம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. இன்னும் மழையை காணையில். மழை வந்துச்சுன்னா அம்போதான் எதுக்கும் வந்து நான் அட்வான்ஸாக கூடயே கொண்டு போவோம். என்ன தம்பி குடியன் வாரநாடு என்ன கொண்டு வரனால தெரியாது. ஓகே, இந்த என்ன காலையில் சூப்பராக இருக்க போது வாங்க பார்க்கலாம். கோயிலுக்கு போக முன்னமே இங்கே ஒரு ஆள் சாப்பிட்றா. என்ன சாப்பிட்ற?
அக்கா கொடுத்து விட்டேன் தோசை, சம்பல், வெங்காயம் கறி.
சம்பல். ஆ பாப்போம். நான் நினைக்கல அனுஷியா அக்காவும் ஆர்த்தியும் இப்படி ரெடியாகி நிப்பினோமண்டு.
தர்மப்படுத்து தின்றானுங்க.
ஆ இல்லை, நல்லா அப்படியே ரெடி ஆயிட்டீங்க. அது கூடி கண் இன்னும் மடுபடையில் நான் காய்ச்சல் கண்.
அது கூடின காய்ச்சல் என்ன சொல்றது, கடவுளோட போராடி தான் சுகப்படுத்தினார். அப்படி இருந்தாலும் இருந்தாலும் சரியான ஒரு கவலை.
அது முருகன் பக்தன் நீங்கள். ம் ஆத்திக்குட்டி அப்படின்னு வடிவை பார்த்தீங்களா? ஆத்திக்குட்டின வடிவை நீங்கள் அப்போ என்ன தோசையை சாப்பிட்றீங்க? அக்கா கண்டு வந்த தோசை இங்கே எல்லாரும் சாப்பிடினோம்.
அதை மூத்த அக்கா வந்து நிறைய கொடுத்து விடுவா.
அப்படி நிறைய வந்திருக்கு. ஆனால் அண்டைக்கு ரஜினி அக்கா வடிவா இருக்கா? ஃப்ரெஷ்ஷாக நித்திரை ஒன்று இருக்கா அவளுக்கு நிறைய.
அவ இருந்தாலும் வடிவாள். அந்த என்ன பேர் வச்சு நான் சுல்தானா நாங்கள் எங்களை ஊருக்கு வராங்க பத்து சொல்லிட்டுவோம்.
அப்படிள்ள நித்திரை ஒன்று இருக்கா? சுல்தான். ரஜினி அக்காவுக்கு வேற பேர், அனுசுயா அக்கா சுல்தான். ஓமாப்பூ. ஆ தோசையா ஆத்திக்குட்டி நீங்கள் வழுக்கட்டீங்களா பேக்கில் வடிவா இருத்துங்க பிள்ளைய.
உடுப்பு என்ன மாத்தட்டோம், எல்லாத்தையும் போட்டோம்.
யாருக்கு என்னது?
இது நார்மல் இந்த உடுப்பு அது எக்ஸ்ட்ரா ஒன்று கொண்டு வா. கொண்டு வரேன் கொண்டு வரேன் எக்ஸ்ட்ரா உடுப்பு.
ஓ எக்ஸ்ட்ரா உடுப்பும் கொண்டு வாங்கோ தம்பி குட்டிக்கு.
அப்பா சு உங்க ஆத்தாக்கு அப்பா இங்க ஆத்தாக்கு அப்பா கொடுப்பாரு.
அவருக்கு டியூனை போட்டு ஓடி காட்டுங்க பட்டுக்குட்டி.
இங்க அம்மா இருக்கா அப்பா கொடுத்து காட்டுங்க போங்க.
ஆத்தா கப்பா கொடுங்க. தலை இழுக்கு ஆளுக்கு பாப்பம் அவ்வா கொடுங்க.
பாரு நான் கொடுப்போம் நேரம் கிடக்குதா. அவ்வா தடை விடுங்க.
அவ்வா
அச்சா சட்டை போட்டிருக்கேன் நாத்தா
ம் அச்சு ஏ
வந்த உடனே பார்த்துருக்கணும். இப்படி எல்லாம் தடை அச்சாவா
அவ்வா அச்சா சட்டையோ போத்திய நல்ல ரசிகன் தான் அவன். ஓடுங்க ஓடுங்க. ம் ஓடிக்கொண்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க.
ஓடாது ஓட ஓட அதுக்கு தெரியாது.
வெக்கப்படக்கூடாது ஆத்மா குட்டி. அச்சோ ஆ எங்க என்ன வாருங்க? இன்றைய பிள்ளைய மொட்டையும் வழிபட போதாம். உத்து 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 இஞ்ச எனக்கு இங்கே வந்த பிறகுதானே தெரியும் இவங்கட தம்பி குட்டி எனக்கு உச்சு ஒட்டை மொசு குட்டி தம்பி குட்டி எனக்கு இன்றைக்கு மொட்டையும் வழிபட போண்டு எல்லாம் ரெடியாரு அடுப்பு எல்லாம் கொண்டு. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டிக்கு இன்றைக்கு சன்னதியில் மொட்டை போட போயினாம். ஏலே இஞ்சி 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 வாங்க இஞ்சி வாங்க.
நாங்க எங்க போறோம்? செல்வ சந்நிதி முருகன் கோவில்.
என்ன தம்பி குட்டிக்கு மொட்டை அடிக்க போனது என்ன ரீசன் சொல்லுங்க.
இந்த அக்கா வந்து கோயிலுக்கு போறா.
யா அனுஷியா காமாக்கா தரிசனம் அது நானும் சொல்லிட்டேன்.
அந்த அக்கா கோயிலுக்கு போறா. ஓ அவங்க ரெண்டு பேரும் தரிசனம்.
யா
அப்ப அங்க வந்து குழந்தை பிள்ளைகளுக்கும் விரும்பினா மொட்டை வலிக்கலாம்.
ஓ ஆனால் நாங்கள் அன்றைக்கு கதிர்காமத்திலே மிஸ் பண்ணிட்டோம்.
நாங்க தரிசனம் இவ வீதி சுற்றி பார்க்க போறோம்.
என்ன சுமன் கேக்கு உங்களோட நாங்களும் பெம்பலா வாரமப்பா, ப்ளீஸ் புரிஞ்சு கொள்ளுங்க.
அது ஒரு ஒரு விருப்பம். அப்ப இது வந்து வந்து அப்ப அங்க இந்த பொக்குண்டுக்கு வந்து மொட்டை வலிக்க போறேன். ஏன்டா அங்கே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மொட்டை வலிக்கணுமா?
ஆ மொட்டை வலிப்பினமா?
அதுவும் இல்லாமல் அவைகளுக்கு கொஞ்சம் என்னன்னு சொல்ற அனுபவசாலி எல்லாரும் நிறைய பேருக்கு மொட்டை வலிச்சிருக்கணும். அப்போ பொக்குண்டு வந்து இங்கே கடைகளுக்கு கூட்டிக் கொண்டு ஆளுக்குள்ளார் குளர்றார்.
ஆ
அப்போ அங்கே உங்களோட பொக்குண்டு அங்கே வந்து மொட்டை நாங்கள் வலிச்சிருக்கலாம்.
அதுதான் காரணம். அனுபவம் வாய்ந்தவர்கள் இருப்பார்கள்.
அனுபவமான இருப்பாங்க.
என்ன யா
அப்போ அவங்கள்ட்ட மொட்டை வலிக்க போகிறோம். வேணும்னு பார்த்தீங்கன்னா தலைமுடி வந்து சரியான ஐது தம்பிக்கு வேற வலிக்கிறனால ஏன்னா
ஆயுதம்
வலிக்கு சரியா செம்படா ஆயிட்டு பேப்பர் பேப்பர்.
முடி செம்படை அடிக்குது, ஐது முடி வழக்கு வலிக்கலாம். சின்ன பிள்ளை அப்போ நாங்கள் இப்போ வழுக்கிட்டு நிற்கிறோம். பார்க்கணும் சந்தர்ப்பத்தை பொறுத்து தம்பிக்கு மொட்டையை வலிச்சு விடுவோம்.
மொட்டையும் மலிப்பேன். ஆனால் அவருக்கு தெரியாது என்னுடைய முடியை கொடுத்துட்டு வேற போறேன்ண்டு.
அதுதான் சரி. அங்கே பேப்பர் வாங்க வாங்க வாங்க.
ஆத்துக்குட்டியும் எல்லாம் ரெடி ஆயிட்டா. என்ன ஆ ஓ அப்படி வேறு
மலையாள கவிஞர் அவர் மலையாளக்காரர் தானே.
எழுத்துறவா படிக்கலான்ட்டு
மணிக்கணவன் அப்பனே
சண்டே கதிராமத்தில் இப்படி இல்லை.
இன்றைக்கு அவரை கந்து சஷ்டி தொடங்கிட்டு
இந்த எத்தனை வயசு நாங்கள் வந்திருக்கீங்க?
ஏன் மொட்டை போடலாம் பாத்தி? எந்தா அவ போட்டு போறா போறடாங்க.
இங்கே இருக்குதா என்ன?
இந்தா பாத்தி, ஐயோ வடிவான ஒரு பிள்ளையோடு இந்த
ஓ இஞ்ச வடிவா தான்
போடலாம் இருக்கு மட்டும் பின்ன போகணுமா இல்லை மலத்து
மொட்டை போட்டு கூட்டிட்டு வர்றா.
அடிச்சு ஃபுல்லாக முடி வளர்க்க போகிறோம்.
நீங்கள் படிக்க போறீங்களா? வாங்க நான் படி
காவடி உருவேற்றப்படுது. பொம்பளை பிள்ளை ஆடுது வடிவையா இருக்கு.
அன்னைக்கு எங்க கலாய்க்கிறாங்க.
ஓகே, இப்போ மொட்டை அடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நான் மொட்டை வலிக்கிற இடம்.
மொட்டை யோசிக்கப்பட என்ன இதில் இருக்குங்க. டிஷர்ட்டை காட்டு.
அம்பா குடுப்பு காட்டும் மும்பா குடுப்பு அங்கே இது போத்தீங்களோ
ம் அவனை கோயிலுக்கு கூட்டின்னு வந்து இப்படி செய்கிறீங்களேன்னு யோசிப்பான்.
வலிக்க சந்தர்ப்பம்
ஆ டிஷர்ட் டிஷர்ட்டை காட்டு.
நான் சும்மா வலிப்பேன் தம்பிக்கு
குத்தியில எல்லாம் இருந்த தம்பி குட்டி பயப்படுதானே.
நான் சும்மா சும்மா வலி
மொட்டை அடிப்போம்.
பட்டுக்குட்டி
இது இளநீல வலிக்கு கொடுக்குறது நல்லா.
டிஷர்ட்டை மட்டும் காட்டுங்க. புறகு அங்கே ரைட்டு இப்படி ஆளை பிடிச்சி வலிங்க.
சரி தம்பி குட்டியா? சரி உம்பா குட்டி எங்க? உம்பா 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 அங்கே நிற்கிது. உம்பா உம்பா
ரொம்ப வருது.
தம்பி இந்த உம்பா வருது. அங்கே ஒரு பெரிய உம்பா அவளெல்லாம் போய் கடலில் குளிக்க சரி.
ஒன்று இல்லை.
மொட்டை அடிக்க இங்கே எவ்வளோ ஆகுது?
ரெண்டாயிரம்.
ஆ
கோயிலில் ரெண்டு
அது வந்து இது
அது நீங்கள் நேர்த்தி மாதிரி தான்.
ஓய் இது நேத்தி இல்லை. நாங்கள்
நேர்த்தி மாதிரி கோயிலில் செய்தாலே அப்படி நல்லா தான் சலூனை விட
அங்கே அங்கே உம்பா வருது. உம்பா பா அங்கே வருது உம்பா. உம்பா
ஆட்டக்கூடாது அப்படித்தான்.
அது சொல்லு. அது சின்ன சின்ன
பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி அழக்கூடாது அப்பு.
நீங்க நீங்க நில்லுங்க.
ஆ இல்லை கற்பூரம் கற்பூரம் அப்படி
சரி டக்கு.
ஆ கொஞ்சத்துக்கு கொஞ்சத்துக்கு அப்பு.
மொட்டை அடிக்க.
ஆ ஆ
பட்டுக்குட்டி என்ன இப்போ கொஞ்சத்துக்கு தமிழக ஆச்சா ஆச்சா மொட்டை அடிச்சிட்டு நன்னாக்க குளிப்பான் போய். நன்னாக்க தம்பி குட்டி போய் நன்னாக்க எல்லாம் டொங் டொங்கொண்டு குளிக்கும். நன்னாக்க குளிக்க வாப்போம் தம்பி குட்டிய. ஆத்தியக்கா தம்பி குட்டி எல்லாம் நன்னாக்க குளிப்பேன். அச்சா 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 ஆ அச்சா அச்சா அச்சா.
இங்கே தான் மாமா வருது. மாமா மாமா
திருப்பி வளரணுமா ஒரே மாதிரி.
ஆ தெரிஞ்சு பாரு. ஜாத்தாளுக்கு தம்பி அப்பா அக்காவுக்கு மலிக்கும்.
ஏன் அக்கா அழுகுறா? அக்கா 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 ஏன் அழுகுறா?
தம்பி குட்டிக்கு வலிச்சிட்டு குளிச்ச வாப்போம்.
அடுத்ததா ஆத்தி குட்டிக்கு வலிக்க போறோம் மொட்டை.
அவர் வலிக்கலையே. ஐயோ அவர் மலிச்சு விடலாம் தெரியுமா?
அவங்க ஒன்றரை நேரம்.
ரைட் அம்மா.
நினைக்குது பாப்பா வலிக்கும்.
அச்சான பிள்ளைலாம் நிற்கிது கட்டிக்காரன்.
அக்கா
இப்படி எப்படி?
ஓகே ஓகே, ஆட்டோ கூட வெட்டு போட்டுரும் பிள்ளைக்கு.
ஆ பட்டுக்குட்டி நன்னா குளிக்க போகுது இப்ப. பட்டுக்குட்டி நன்னா குளிக்க போகுது.
இங்கே கொஞ்சம் தானே. இஞ்சி பாருங்க, இஞ்சி பாருங்க, இஞ்சி பாருங்க. ஓ ரைட்.
காக்கா வருது காக்கா.
அப்பா ரெண்டப்பா செல்ல குட்டி அப்பு குட்டி.
ஓ ஓடி.
ஆ பட்டுக்குட்டி கொண்ட நன்னா குளிப்பாம். ஆ சொட்டு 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 தம்பி குட்டி கொளுத்துங்க. டொம்மண்டு வடிப்பமே இப்ப இதுல டொம்மண்டு வடிப்பமே கற்பூரம் எடுத்து டொம்மண்டு டொம்மண்டு வடிப்பேம்மா.
உங்களுக்கு தேங்காய் எல்லாம் முடிச்சது
டொம்மண்டு வடிப்பம். உங்க காக்கா பாத்தீங்க காவடி இல்லாம ஆடினம். இந்த தம்பி குட்டியும் ஆட போகுது குளிச்சுட்டு டொங்கு டொங்குண்டு. மொட்டை போட்டாச்சு ஆளுக்கு. இப்ப சந்தனம் போட போறோம் என்ன?
வந்து நம்ம போடணும் மண்டை வெட்டு போட்டுட்டு பயமா கிடக்கு.
அப்படியே பாப்போம். ஓ பட்டுக்குட்டிக்கு இப்படி தாண்டிட்டு. சரி நாங்கள் இனிமேல் தம்பி குட்டிக்கு சந்தனம் போட போகிறோம்.
ஐஸ்கிரீம் வாங்கி
சந்தனம் போட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு தம்பி குட்டி நித்தா.
ஐஸ்கிரீம் குடிப்போம். அயல் கோயில் கும்பிட போட்டி நம்ம சாக்கு கும்பிட்டு அயல் வர
சரி ஏன் இந்த மொட்டை மயிரை எடுத்த நீங்கள் தம்பி குட்டி மண்டையில கட்டி வச்சு கொண்டிக்குது. என்ன வேலை இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்களண்டு?
நாங்களும் வந்து என்னதுக்கு மேனால வலிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சொடு வலிக்க சொன்ன இல்லை சொடு சரியான.
ச்சே இந்த மண்டையில மயிரெல்லாம் போட்டுது ஏன் அம்மா இந்த வேலை பார்த்த நீங்களண்டு? தம்பி குட்டி இஞ்சி தலையிலேயே கை வைக்குது என்ன மயிரே எடுத்த நீங்களண்டு. நல்ல ஆட்டம் தான் ஆடுது.
எங்க மண்டையர்க்கா தொட்டு காட்டுங்க இருக்கா, மண்டையர்க்கா தொட்டு பாப்போம். மண்டையர்க்கா தொட்டு பாருங்க இருக்கா.
அச்சோ தம்பி குட்டி நான் முடிய காணையில கவலையா இருக்கு.
உங்க மண்டையர்க்கா நீங்க என்ன செய்யுது மண்டை? அச்சாவோ
அச்சோ கவலையா கிடக்கு, கவலையா கிடக்கு தம்பி குட்டிக்கு என்ன.
அம்மாவா எடுத்தது அப்படி அம்மா எடுத்தது. அங்கே சந்தனமே வந்து போயின இல்லை, வாங்கி கொஞ்சம் பூசிட்டு பட்டு பட்டு இடத்துல பயமா இருக்கு.
ஆனா இப்ப சிரிக்கிறார் என்ன சந்தோஷப்பட்டு.
சிரிக்கிறாரு. நாங்கள் அக்ரி குடிப்போம். நான் அம்மாவுக்கு தொலை பாருங்க அம்மா.
ஆத்துக்கு
அதான் இஞ்சி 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 இஞ்சி
ஆ தம்பி குட்டி மொட்டை மண்டை போட்டு அடிச்சு வந்திருக்கிறார். பட்டுக்குட்டி இங்க பாருங்க,
இந்த பட்டு குட்டி எங்க பேமாவ காவடி அந்த காவடி.
பட்டுக்குட்டி
நாங்கள் தண்ணி குடிப்போம் என்ன?
இப்ப வந்து ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கிறோம். என்ன அனுஷியாக்கா மாத்தியும் என்னத்துக்கு ஸ்பெஷல் சொல்லிட்டு இருக்கிறீங்களே?
ஓ
உனக்கும் மற்றது அனுவுக்கும் என்ன ஸ்பெஷல்? தம்பி குட்டிக்கு இப்போ களைச்சி போட்டாருண்டாக்கா தண்ணி தண்ணி குடி வருது. இப்படி தண்ணி பிறக்குங்கோ. இப்போ ரெண்டு பேருக்கு ஸ்பெஷலும் ரெண்டு பேருக்கு நெஸ்டியும் சொல்லியிருக்கோம் என்ன. ஆ எனக்கும் ரஜினி அக்காவுக்கும் நெஸ்டி. என்ன எங்களுக்கு தடிமனும் இன்னும் மாறையில் கூலாக குடிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷல்
அது வாங்க
குடியுங்க குடியுங்க. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி தண்ணியை குடியுங்க.
ஆத்தாக்கு தண்ணி கொஞ்சம் கொடுப்போம். பாவம் தாத்தா.
நல்ல ஒரு பெரிய கடை தானே. நான் இன்னும் மாக்களை காணையில என்ன.
தரும் தரும் மாத்தா.
உங்களுக்குரிய ஸ்பெஷல் வந்துட்டுது. நெக்ஸ்ட் டீமா ரெண்டும் சேமாக வந்துட்டுதுண்ணே பார்த்தீங்களா?
எனக்கு இவ்வளோ பேசுறது நான் குடிக்க மாட்டேன். அப்போ அனுக்குன்னு சொல்லி பாதியை எடுத்துட்டு போகணும்.
ஆமா
நீங்கள் அதை வாசி நான் குடிக்க மாட்டேன். கரண்டி விடலாம்.
இங்கே பட்டுக்குட்டிக்கு ஐஸ்கிரீம் குடி வருது ஐக்கியமா தனக்கு. அப்போ அதனாடி ஆளு கூட நடியா என்ன.
அம்மா ஐக்கியா கொஞ்சம். ம்
ஆனால் எதுலேயுமே நான் அந்த வெண்மமாக அடம் அடம் பிடிச்சி அந்த தன்மை இல்லை எங்களை தம்பி குட்டிக்கு.
இல்லை எல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அழுவதான் இருக்கேன். ஏஞ்சலுக்கு தான் இன்றைக்கு வித்தியாசமா இருக்க போகுது. ஏஞ்சம்மா தெரியாது.
ஒரே சிரிப்பு சிரிப்ப. தெரியாத தெரியா
இல்லை, ஏஞ்சம்மா திடீர்தான் முடிவு எடுப்பேன் நான். வாங்க போமா வாங்க.
தம்பி குட்டி நடந்து என்னண்டு.
யாரா பார்த்தீங்களா?
சு மொட்டை அடிச்சு சந்தனம் போட்டு தம்பி குட்டியன் செருப்பும் போடாம வரும் தரையில நடந்து வாரார். என் நேத்தி கடனேனு அப்படியே தண்ணி போத்தலுங்க என்னென்ன அப்போ நடந்து நடந்து களைச்சா தண்ணியை குடிச்சுக்கணும்.
தண்ணி போத்தலாம் கைவிட
பார்த்தீங்களா எங்கண்ண குட்டியன் இப்படி என்ஜாய் பண்ணுறாருண்டு இப்போ பார்த்தீங்களா?
அந்த அம்மா
இல்லை மொட்டை அடிக்க அழுது அது இப்போ பார்த்தீங்களா இப்படி என்ஜாய் பண்ணுறான்.
போத்தலும்லாம் போதான் பார்த்தீங்களா?
என்னண்டு போத்தலம்புலா போதும் கையும் பிடிக்காம கெத்தா நடந்து வாரார்.
போத்தலும்லாம் போதான் தண்ணி போத்தல் கை பிடிங்க அம்மா. அம்மா சின்ன கை பிடிப்பார் உடனே.
ஷோ தம்பி குட்டி ஷியாக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மடத்தில் சாப்பிட்றதுக்காக இப்போ சந்நிதி முருகன் மடத்துக்கிட்ட நீ சாப்பிட்றதுக்கு.
நல்ல உஷாரா தான் இருக்கிறேன்.
தம்பி குட்டி சாப்பிட பாருங்களா மடத்தில்? மடத்தில் சாப்பிட பாரு, வாழையில போட்டு சாப்பாடு கொடுங்கோ.
கை பிடிங்க அம்மா. அம்மா கை பிடிங்க. களைச்ச.
செல்வ சந்நிதி முருகன் மடம். குட்டி இப்போ சாப்பிட ரெடி ஆயிட்டாரு. நம்ம உறிஞ்சுங்க உறிஞ்சுங்க சந்தனத்தை உறைஞ்சி உறைஞ்சி கொட்டுறார் தானே.
உறைஞ்சு கொண்டு உறைஞ்சு கொண்டு பாய்.
உறைஞ்சுங்க உறைஞ்சுங்க எங்கண்ட பட்டுக்குட்டியே பாருங்க என்ன மாதிரி என்ஜாய் பண்ணுதான்.
உறைஞ்சு உறைஞ்சுக்கோ. என்ன என்ன
உறைஞ்சுங்க உறைஞ்சுங்க.
இந்த உடுப்பெல்லாம் சரி. உறைஞ்சு உறைஞ்சுக்கோ. அப்பு அம்மையோ.
அப்பு
அவனுக்கு நல்ல ஒரு அருள் வச்சுருக்கேன் முருகன். ஆடா மசியாம சாப்பிட்டான். இங்கே இந்த ஐயா
இங்கே வாங்க பட்டுக்குட்டி.
ஓய் அட்டை அட்டை அது அட்டை அம்மாட்ட சொல்லு அட்டையா இருக்கேன்.
இந்த ஐயா காட்டு அங்கே பிரச்சனை செய்தோம்.
எங்க ஆ
அங்கே பிரச்சனை
அட்டை அட்டை ஆத்தாக்கு சொல்லு.
சாப்பாடு அப்படி இருந்தா நினைச்சாக்கா தாங்க வைக்கணும். எப்படி இருந்துச்சுமையா சாப்பாடு?
சாப்பாடு உண்மையாக சூப்பர். என்ன சொல்கிற, வீட்டு சமையல் மாதிரி இருந்துச்சு. என்ன அந்த கந்த சஷ்டி ஆறு நாளும் வந்து இந்த மடத்தில் மூன்று வேளை சாப்பிடலாமா?
நல்லா இருந்துச்சு.
நைட்டு ஃபுட்டு கொடுப்பாங்களாம், காலமாக சாப்பாடு, மதியம் முன்னே நல்ல சாப்பாடு போதிய அளவு சாப்பிட்டு
ஆ மூன்று வேளையும் சாப்பிடலாமாமோ?
அட்டை அட்டை அட்டை
கொண்டும் போகலாம் போல.
அடக்கடவுளே, நல்ல சேவை தானா?
நல்ல ஒரு நிறைவாக இருக்குது. என்ன இருக்கிற எதையை பார்த்தாலும் எல்லாம் சொல்லுவேன்.
என்னண்டு சாப்பிடு வடிவா சாப்பிட்ருக்கு.
நல்ல ஒரு கலை கலையாக கிடக்கு சாப்பிட்டு திருப்தியாக
சாப்பிட்டு வந்து நல்ல ஒரு மரத்துக்குள்ள நிழல் ஆடுறீங்களா என்ன?
சந்தோஷமா இருக்கு. அதான்
அனுசப்படி வேற பிஞ்சு உடுப்ப பாரு. உடுப்பு புல்லா சந்தனம் முகம் புல்லா சந்தனம் தம்பி மண்டை
ஆனால் குட்டி என்ன என்ஜாய் பண்ணுறான்.
இங்கே இவனை விட்டு கிடக்குண்டை போறான் நீ. ஆடா தம்பி ஆடுறது விட்டு வச்சது தம்பி ஆடு
டன் டக்கா டன் டக்கா டன் டக்கா டன்.
காவடிக்க தான் நம்ம ஊரில் கட்டி நட்டு அதான் ரம்பியாடுறாரு
தம்பி தம்பி போக்கு போக்கு ஆடிட்டு உடம்பு ஆடிட்டு ஆத்தா காட்டு ஆடி காட்டு.
ஆடாடு போத்தல் சாமி
இங்கிலீஷும் இருக்குது தமிழும் இருக்குது எல்லாம்.
காட்டும்
சொல்லு புரியா? இப்போ
கூட்டம் புத்தகம் என்ன அழகான வேண்டாம்.
டாக் டைகர் டைகர் கலர் அடிக்கலாம்.
வேற என்ன வச்சுக்கீங்க? ஏபிசிடி
ஒரு ஒரு ரூபா ஐம்பது ரூபா. கலர் அடிக்கிறது வேண்டாம், வேற காட்டுங்க. கலர் அடிக்க கிடாக்கு விட்டோம்.
வேண்டுறிய
அப்போ ஒன்று தான் வேணாம்.
பாப்பம்
மொட்டைக்குட்டி இப்போ வந்து ஷாப்பிங் பண்ணுது நல்லா. ஆனால் மாலை ஐட்டம் வேண்ட வேணும்.
மாலை
எல்லாமே இருக்குது. அப்போ தம்பி குட்டி கொண்டு வேண்டிய
நான் ஒரு பர்ஸ் வாங்கணும். நம்ம குட்டிக்கு நம்ம வாங்கணும். என்ன வாங்குறீங்க?
அவர் எதுவும் காட்டு வேறு, எதுவும் காட்டு வேறு. என்ன போகிறீங்க பட்டுக்குட்டி? பார்த்தீங்க நான் சொன்னா என் காட்டு வேற. அந்த உத உத வேண்டானு.
ஆ இது வாங்கி தரேன். இங்கே இருக்கு.
ஆ உத அப்படி ஊதுற மாதிரி பறக்கும். தம்பி குட்டிக்கு உதவ வேண்டி கொடுங்க. அச்சா பார்த்தீங்களா பண்ணுங்க.
இது தம்பி ஒன்று பவுல்ஸு அது மாதிரி
அனுண்ட புத்தகமாங்க
என்ன இல்லை என்ன உங்களோட கையில் இங்கே
உண்டு அஞ்சூறு இருக்கா தம்பி குட்டி?
அதுக்கு
அவர் உத எடுக்கிறார். அவர் விட்டா எல்லாம் காட்டு வேறு போது எடுங்கோ நல்லா.
இல்லை அடிவிட போகுது, அடிவிட மாமாம்மா.
குட்டி என்ன நசிக்கிறீங்க வச்சு? தம்பி குட்டி, தம்பி குட்டி இந்தாங்க. அனு காட்டுறாரு அடுத்தது.
அடிண்ட விழும் இல்லை உண்டக்கு ஷாப்பிங் கூடி போட்டு வச்சு அங்கே அடிவிட போ மாமா.
தூக்கு தூக்கு.
அடி இது வேண்டாம், அந்த அளவுக்கு இது வேண்டாம்.
எது? ஆ அப்போ எது வண்டி கொடுக்க போறீங்க?
எது வாங்கி தரேன்?
அவர் ஊது ஊதுறான்னு நினைச்சார்.
அதுக்கு
குட்டிக்கு இப்போ என்ன வண்டியாச்சு?
குட்டி வாங்கியாச்சு. சரி அப்போ நான் போவேன். என்ன
மறுபடியுமே இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து நடக்குது.
சோடா குடிக்கிறேன். ஷாப்பிங் செய்ததெல்லாம்
தம்பி குட்டிக்கு என்னென்ன வண்டி தர?
ஜோக்கெட் இருக்கு இல்லை
ஜோக்கெட் ஜோக்கெட் இருக்கு. ஜோக்கெட் வகை இல்லை.
சோடா வாங்கி தரேன்.
ஓ பிள்ளைக்கு வண்டி கொடு. ஆ ஓ இதில் பையங்க இன்னும் முந்நூறுரூவாக்கு மே போடுங்க. இப்போ நாங்கள் கச்சான் கடையில் வந்து நிற்கிறோமே. நான் கச்சான் பண்ண தம்பி குட்டிக்கும் சோடா சோடாவாக குடிக்கிறார் கடுங்களை. ஆத்தி குடிக்குமா நீ அது?
அவ இன்றைக்கு பிள்ளைக்கு சரியா நடுகளும் வந்து
சாப்பாடு
ஐயா சில
ஆசைப்பட்ட
சாப்பாடு
இந்த ஆள் ஒரு ஆள் சோறு வேண்டாம் திரிகிறா விளையாட்டுக்காரி. களைச்சிட்டாருன்னு ஒரே சோடாவா கிடக்கு. நாங்கள் சொன்னதுக்கமே நான் அக்காட்டே வந்து வேண்டிட்டேன் கச்சான நான். அது அது மட்டுமே அக்கா மளிகை ஆட்டி விட்டவா நல்ல ஒரு சாப்பாட்டுக்கு. அப்போ அதுக்கு thanks சொல்லணும். என்ன
கொண்டு வச்சு சாப்பிட்டு சோடா ஒன்று
வாங்கிட்டீங்களோ நீங்கள்?
ஓ, மற்றது தங்க தம்பி குட்டியனும் சாப்பிட்டவர். அதுதான் நாங்கள் ஸ்பெஷல். அதுதான் அவர் குத்தரிசி சோறும் பருப்பும் சாப்பிட்டவர். அது மறுபடியும் கொண்டு தெரியாம இருந்த இடத்துல ஏன்னா அதுதான் ஆச்சரியம்.
வாங்கிட்டீங்களோ நீங்கள்?
ஓ, நான் முந்நூறுவா முந்நூறுவாக்கு வேணாங்க.
எவ்வளோ கச்சாஞ்சர
நூறுரூவா. இதால ஒரு துண்டு.
உங்களோட பிரான்ஸ்லேயும் இப்படியே
பார்த்து போடணுமா?
உங்களோட பிரான்ஸ்லேயும் என்ன மாதிரி இப்படி எல்லாம் வித்த அனுபவங்கள் இருக்கு உங்களுக்கு?
காசுல அனுபவம் இல்லை, இங்கே அனுபவம் பெறக்காண்டி
அனுபவம் இருக்கு போல கிடக்குது.
என்ன
துண்டளக்குறதுல தெரியுது.
இங்கே அனுபவம் பெறக்காண்டி செய்கிறேன்.
இல்லையா?
இங்கே தேங்காய் கலரும்
நல்லா இருக்கு.
மகன் நினைக்க போறாரு என்ன கச்சான் வியாபாரியா அம்மா மாறிட்டாண்டு.
சோளம் கொண்டு போயிடலாம்.
ஆ ஆஃபரா? ஆ என்ன கச்சான் வியாபாரியா மாறிட்டாக்கா.
கச்சான் வரணும் தெரியும்.
அப்படியே டெக்ஸ்சர் இதெல்லாம் போகுது.
இந்தாங்க கூட ஐயா
அந்த கண் காணைக்கு இதெல்லாம் செய்ய போகிறோம். எங்கே அதில் ஒரு ஐயா தெரிஞ்சார். அப்படியே நாங்கள் நாங்கள் பருத்தித்துறை முனை கடல் எல்லாத்தையும் காட்டி கொண்டு அப்படியே வாரோம். அப்படியே பாருங்க முருகக்கற்களை.
கடல்ல
ம்
அதான் முருகக்கல் தெரியுமா?
முருங்கக்காய் இருக்கு.
ஆ தெரியும்.
அந்த அந்த அதுதான் முருகக்கல்லா?
ஓகே.
சரியே
உனக்கு ஒரு கல்லை
அது
சரியா.
கொண்டு போங்க வீட்டை.
அது என்ன இல்லை, அது என்ன இல்லை.
நாளைக்கு ஒரு ஃப்ரெஷ் மீன் வேண்ட வேறு அந்த இடத்துக்கு என்ன?
எல் என்ன நீங்கள் கொஞ்சம் உண்டை கொண்டு போய் சொல்கிறீர்கள்?
ஆ வடிவா பாருங்க.
கஞ்சி நான் ஒரு நாலஞ்சா கொண்டு போக கொண்டு பார்த்தேன் கல்.
இந்த போட்டை பார்த்தீங்களா? போட் போட் தான் நிற்கிது.
ம் இது ஆ இதுதான் போட்டா.
போட் போட் களைச்சி போய் வந்து நிற்கிது.
ம்
இடத்துக்கு போயிட்டு வந்து இந்த அந்த அந்த போட்டுக்கு மேலே எத்தனை கொக்குகள் நிற்க இல்லை.
அக்கா கருவாடு விருப்பம் இல்லையோ?
வடிவா எடுக்கிற வீடியோ பார்த்தீங்களா?
பெருசா ம் என்னதுக்கு
இப்படி எடுக்கிறாண்டு வாழ்த்துக்கு.
அவ ஸ்டுடியோ மாட்ட அம்மா இல்லை.
வாழ்த்துக்கள்.
அதான் என்ன தெரியுது பாத்தியா?
ம்.